Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தமிழக ஆளுநருக்கு தொடர் கண்டனம் தெரிவிக்கும் இயக்கங்கள். தமிழக ஆளுநர் r.n. Ravi தொடர்ச்சியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிராக செயல்படுவதற்கு கண்டனங்களை தெரிவிப்பதாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரபி கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை போத்தனூர் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழக நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஜே முகமது ரபி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், தமிழக வரலாற்றில் முதன்முறையாக ஆளுநர் வெளிநடப்பு செய்துள்ள சம்பவத்திற்கு பல்சமய நல்லுறவு இயக்கம் கண்டனங்களை தெரிவிப்பதாக கூறினார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்துவது போல மத்திய அரசு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் கவர்னர்களை நியமிப்பது போல தெரிவதாக கூறிய அவர், மத்திய அரசால் நியமிக்கப்படும் கவர்னர்களை இனி ஒவ்வொரு மாநிலத்திற்கும் பாஜக மாநில தலைவர்களாக நியமிக்கும் பட்சத்தில் அவர்களது நோக்கம் நிறைவேறும் என தாம் நினைப்பதாக கூறினார். தற்போது தமிழகத்தில் நடந்து வரும் ஆட்சியை வரவேற்பதாகவும் எங்களது ஆதரவு என்றும் தளபதி மு.க. ஸ்டாலின் பக்கம்தான் என கூறினார். கவர்னர் மட்டுமே தேசப்பற்று உள்ளவர் போல காண்பித்துக் கொள்வதாக கூறிய அவர், இந்த நாட்டில் உள்ள அனைவருக்கும் தேசப்பற்று உள்ளது என குறிப்பிட்ட அவர், தேசிய கீதம் பாடும் முன்பே ஆளுநர் உரையை வாசிக்காமல் முழுமையாக புறக்கணித்து வெளியேறியது கடும் கண்டனத்திற்கு உரிய செயல் எனவும் அவர் தெரிவித்தார்.
தமிழக வரலாற்றில் முதல் முறையாக இன்று கவர்னர் வெளிநடப்பு செய்தது பல்சமய நல்லுறவு இயக்கம் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேர் உருவாக்க மத்திய அரசு ஒவ்வொரு கவர்னர்களையும் நியமிப்பது போல் தெரிகிறது. மத்திய அரசு இனிமேல் கவர்னராக நியமிப்பவர்களை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பாஜக தலைவர்களாகவும் நியமிக்கும் பட்சத்தில் அவங்களுடைய நோக்கம் நிறைவேறும் என்று, அவங்களுடைய மாநில நோக்கம் நிறைவேறும் என்று நான் கருதுகிறேன். திராவிட முன்னேற்றக் கழக தலைவர், சமத்துவ நாயகன், நல்லிணக்க நாயகன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கவர்னர் விஷயத்தில் முழுமையாக உறுதியாக எங்களுடைய அவர் எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டு நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய கீதம் தமிழ்தாய் முதல் வாழ்த்து பாடப்பட்டது. இந்த நாட்டில் அவருக்கு கவர்னர் என்னமோ தேசத்தின் பற்றுள்ளவராக இருந்திருந்தால் இன்று தேசிய கீதம் பாடுவதற்கு முன்பே கவர்னர் வெளிநடப்பு செய்தது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டில் உள்ள, தமிழகத்தில் உள்ள அனைவரும் இந்திய தேசத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், நல்லிணக்கத்தை பேணக்கூடியவர்கள். கவர்னர் இன்று நடந்தது இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படும் வகையில் இன்று நடந்து கொண்டது கண்டனத்துக்குரியது.